இந்தியாவில் ஒளிபரப்பாகும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப இசை நிகழ்வில் கலந்து கொண்டு பாடி வரும் இலங்கையைச் சேர்ந்த sapesan தொடர்ச்சியாக தனது அபார திறமையை காட்டி வருவதாக பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றார். இதன்படி இன்றைய தினம் ஒளிபரப்பான சரிகமபாவின் எபிசோட்டில் மற்றொரு இலங்கையை சேர்ந்த பாடகரான தரங்கனியுடன் இணைந்து ஜி திரைப்படத்தில் இடம்பெற்ற டிங் டோங் கோவில்மணி என்கின்ற பாடலை பாடியிருந்தார். இருவரும் மிக சிறப்பாக பாடியிருந்த போதும் சபேசனுக்கு மட்டுமே கோல்டன் சவர் விருது வழங்கப்பட்டது. குறித்த பாடல் புகழ்பெற்ற பாடலாசிரியர் மற்றும் கவிஞரான ப. விஜயின் வரிகளில் பிரபல இசையமைப்பாளர் வித்யாசாகரின் இசையில் உருவாக்கம் பெற்றது அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும். இந்த நிலையில் இன்றைய நிகழ்விற்கு குறித்த இரு கலைஞர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர். sapesan பாடிய போது இசையமைப்பாளர் வித்யாசாகர் மிகவும் பெருமிதத்துடன் ரசித்துக் கொண்டிருந்தார். நடுவர்கள் வரிசையில் இருந்த ஸ்வேதா மோகனும் மெய்மறந்து ரசித்துக் கொண்டிருந்துள்ளார். இலங்கையின் கிழக்கே அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேசத்தை சேர்ந்த sapesan Zee Tamil mega audition நிகழ்விற்கு வரும்போது தனது வீட்டில் யாருக்கும் சொல்லிவிட்டு வரவில்லை என்று கூறியிருந்தார். ஆனாலும் அவரது பாட்டு மீதான காதலின் காரணமாக தொடர்ந்து தனது திறமையை வெளிப்படுத்தி வருவதுடன் யாழ்ப்பாண பாடகி கில்மிசா போல் ஜீ தமிழில் தனது வெற்றியை ஆரம்பத்திலிருந்தே பதிவு செய்து வருவதனால் இறுதிச் சுற்றில் தெளிவாக பாடும் வாய்ப்பை பெறுவார் என்று நம்பப்படுகின்றது. இதேவேளை இன்றைய எபிசோட்டில் சபேசனுடன் இணைந்து பாடிய தரங்கனி யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்த இசை குடும்பம் ஒன்றில் பிறந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.